வவுனியாவில் சாரதிகள் கருத்து முரண்பாடு, பேருந்து மீது தாக்குதல். கைதான யோஷித்த ராஜபக்ஷ சிஐடியிடம் ஒப்படைப்பு. பொதுமக்களின் அழைப்புகளுக்கு பதில் வழங்குங்கள், ஜனாதிபதி அறிவிப்பு. யாழில் நூதன முறையில் வர்த்தகரிடம் பணம் கொள்ளை. கொழும்பு காங்கேசன்துறை இரவு நேர அஞ்சல் ரயில் சேவை மீண்டும் வழமைக்கு. வவுனியா ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். செட்டிக்குளம் பிரதேசத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த தனியார் பேருந்து வீதியில் தரித்து நின்ற சமயத்தில் குறித்த தனியார் பேருந்தினை ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி வந்த பேருந்து முந்திச் செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது திடீரென தனியார் பேருந்து புறப்பட முற்பட்டமையினால் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி வந்த பேருந்தின் கண்ணாடியுடன் தனியார் பேருந்தின் கண்ணாடியும் மோதுண்டு சிறு சேதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து இரு பேருந்தின் சாரதிகளுக்கும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டமையுடன் பின்னர் இரு பேருந்துகளும் தொடர்ந்து பயணித்தன. இந்நிலையில் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தினை சூடுவெந்த பிளவு பகுதியில் வழிமறைத்த இனம் தெரியாத நபர்கள் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதனையடுத்து ஆடை தொழிற்சாலையில் சாரதி தனது ஊழியர்களை பாதுகாக்கும் பொருட்டு பேருந்தினை உடனடியாக எடுத்துக்கொண்டு வந்து நெளுக்குளம் போலீஸ் நிலையத்தில் தஞ்சம் அடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. பண மோசடி தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகனான யோஷித்த ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். யோஷித்த ராஜபக்ஷ பெலியத்த பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் யோஷித்த ராஜபக்ஷவிடமிருந்து வாக்குமூலம் பெற்ற பின்னர் அவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 34 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான வீடு மற்றும் காணியொன்றை வாங்கியமை தொடர்பாக யோஷித்த ராஜபக்ஷவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. முடிந்தவரை தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்குமாறு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசு அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பொதுமக்களிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளித்து அவர்களின் பிரச்சினைகளை உடனடியாக தீர்க்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை அரசாங்க அமைச்சர்கள், பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ஆளும் கட்சி நாடாளுமன்ற குழுக்களின் கூட்டத்தில் ஜனாதிபதி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்.
யாழ்ப்பாணத்தில் தொலைபேசி மூலம் அழைப்பினை மேற்கொண்டு வர்த்தகர் ஒருவரிடம் 2 லட்சம் ரூபாய் பணத்தை களவாடிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் வர்த்தகர் ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்துள்ளது. இதன்போது உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது என வர்த்தகரிடம் சந்தேக நபர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மெகா அதிர்ஷ்டத்திற்கான காலக்கெடு முடிவடைய உள்ளது என தெரிவித்து உங்கள் வங்கி இலக்கத்தை கூறுமாறு கோரவே குறித்த வர்த்தகரும் தனது வங்கி இலக்கத்தை கூறியுள்ளார். அதன் பின்னர் உங்களுக்கு 6 இலக்கங்களை கொண்ட எண்கள் குறுஞ்செய்தியாக வரும், அதனை தம்மிடம் கூறுமாறும் வினவவே குறித்த வர்த்தகர் அதனையும் கூறியுள்ளார். அதனை அடுத்து அவரின் வங்கிக் கணக்கிலிருந்து சடுதியாக பணத்தொகை குறைவடைந்து சென்றதை அடுத்து வர்த்தகர் வங்கிக்கு சென்று தனது சேமிப்பு கணக்கின் செயற்பாடுகளை தற்காலிகமாக முடக்கியுள்ளார். இதனால் அவரது எஞ்சிய பெரும் தொகை பணம் மோசடியிலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட வர்த்தகர் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதுடன் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனவரி மாதம் 31ஆம் திகதி முதல் கொழும்புக்கும் காங்கேசன் துறைக்கும் இடையில் இரவு நேர அஞ்சல் புகையிரத சேவை தினசரி சேவையில் ஈடுபடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விடயத்தினை புகையிரத திணைக்கள பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அத்துடன் சுற்றுலா தொழில்துறையை மேம்படுத்துவதற்கு நீண்ட தூர சேவைகளுக்காகவும் பல புதிய புகையிரத சேவைகளை அறிமுகப்படுத்துவதற்கும் இந்த திணைக்களம் தீர்மானித்துள்ளது. வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற தகராறு காரணமாக இதுவரை 8 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் செம்மண்ணோடை பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் காயமடைந்த இரு குழுக்களையும் சேர்ந்த 8 பேர் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் அதில் 4 பேர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு இடமாற்றப்பட்டுள்ளனர். இரு குழுக்களுக்கிடையும் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் இந்த தகராறு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இஸ்ரேல் மற்றும் காசாவின் ஹமாஸ் அமைப்பு இடையிலான போர் 15 மாதத்திற்கு பின்னர் முடிவுக்கு வந்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தி 250க்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றுள்ளனர். அதன்பின் தற்காலிக போர் நிறுத்தத்தின் போது 120க்கும் மேற்பட்ட பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஹமாஸ் அமைப்பினரிடம் இன்னும் 94 பிணை கைதிகள் உள்ளனர். இதில் 34 பேர் உயிரிழந்துவிட்டனர். கத்தார், எகிப்து, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்தால் இருதரப்புக்கும் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் சமீபத்தில் அமுலுக்கு வந்தது.
பிணை கைதிகளாக மூவரை ஹமாஸ் அமைப்பு சமீபத்தில் விடுதலை செய்துள்ளது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் 6 வாரங்களுக்கு நடைமுறையில் இருக்கும். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த 20ஆம் தேதி பதவியேற்றுக் கொண்டார். அவர் பதவியேற்றதும் எரிசக்தி பயன்பாடு, குற்றவாளிகளுக்கு பொது மன்னிப்பு, அமெரிக்க குடியேற்ற கொள்கையில் மாற்றம் என பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்தார். மேலும் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் எனவும் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகுவதாகவும் அறிவித்தார். இந்த நிலையில் உலகின் பல்வேறு நாடுகளில் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு பயிற்சி உள்ளிட்ட திட்டங்களுக்காக அமெரிக்கா அளித்து வந்த நிதி உதவியை நிறுத்தவும் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதை நடைமுறைப்படுத்த அந்தந்த நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதரங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்காக கடந்த 2023ஆம் ஆண்டு சுமார் 60 பில்லியன் ஒதுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனி நாட்டை சேர்ந்த நபர் ஒருவர் 120 நாட்கள் கடல் நீருக்கடியில் வாழ்ந்து உலக சாதனை படைத்துள்ளார். ஜெர்மனியை சேர்ந்த ருடிகர் கோச் எனும் விண்வெளி பொறியாளர் ஒருவர் கடலுக்கடியில் உருவாக்கப்பட்ட 320 சதுர அடி அளவிலான நீர் புகாத தங்குமிடத்தில் வாழ்ந்து உலக சாதனை படைத்து கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். பனாமா கடலுக்கடியில் 36 அடி ஆழத்தில் உருவாக்கப்பட்ட அந்த தங்குமிடத்தை விட்டு வெளியே வராமல் தொடர்ந்து 120 நாட்கள் அவர் தங்கியிருந்தார். அவரது இந்த சாதனைக்காக கடலுக்கடியில் உருவாக்கப்பட்ட தங்குமிடம் ஓர் மிகப்பெரிய குழாயின் வழியாக கடலுக்கு வெளியே இருக்கும் மற்றொரு அறையோடு இணைக்கும்படி உருவாக்கப்பட்டது. அந்த குழாயினுள் சுழலும் வடிவிலான படிகள் அந்த தங்குமிடத்திற்குள் சென்றடையும். அந்த தங்குமிடம் முழுவதும் சூரிய ஒளியின் மூலம் மின்சாரம் பெறும் வசதி படைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு படுக்கையறை, கழிப்பறை, தொலைக்காட்சி, இணைய வசதியுடன் கூடிய கணனி மற்றும் உடற்பயிற்சி வாகனம் உள்ளிட்டவை அதனுள் இடம்பெற்றிருந்தன.
வரலாற்றில் இன்று. 1926 ஜான் லோகி பாயர் முதலாவது தொலைக்காட்சி பெட்டியை காட்சிப்படுத்தினார். 1950 இந்தியா குடியரசு நாடானது. ராஜேந்திர பிரசாத் அதன் முதலாவது குடியரசுத் தலைவரானார். 1962 ரேஞ்சர் 3 விண்கலம் சந்திரனை ஆராய்வதற்காக விண்ணுக்கு ஏவப்பட்டது. ஆனாலும் இந்த விண்கல சோதனை தோல்வியில் முடிந்தது. 2001 குஜராத்தில் இடம்பெற்ற 7.7 அளவு நிலநடுக்கத்தில் 20,000 பேர் வரையில் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.